நம்ம அடிக்கடி இந்த மாதிரி ஒரு போட போட்டோம்னு வச்சிங்களா செவனேன்னு இருப்பான். ஆதி இந்த பாபா பார்க்கிங் மாஃபி அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு நான் உள்ளே போகலாம். உள்ளே போனால் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைங்க. எங்க நம்ம
ப்ரான் பிரியாணி எங்கே பாருங்க,
வண்டியை ஓட்ட முடியாது, ஸ்டேரிங்கை பிடிச்சி திருப்போம், அதை பண்ணும் இதை பண்ணும். ஐயோ அன்னைக்கு தான் எனக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சு.
டீச்சர் கிஃப்ட்டு கண்ணே தெரிய மாட்டேன். வணக்கம் three venthar, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதே காலாயிட்டு. காலையிலே போயிட்டு எல்லாரையும் கொண்டு அழைச்சி கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்ட்டை போட்டு திரும்பி கடைக்கெல்லாம் போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு சாப்பாடை எடுத்து கொண்டாந்து ரூமில் வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக என்ன வேலை பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, வெளியில் வந்து நம்ம செடிக்கு தண்ணி விடணும், அப்புறம் கார்டனை க்ளீன் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஜ்லிஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கிளாஸ்லாம் தொடச்சி ரொம்ப நல்லா ஆகிட்டுங்க அது. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி உள்ள கிளாஸு எல்லாத்தையும் நீங்கள் துணியை போட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு அப்புறம் வண்டியும் அலம்பணுங்க. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நம்ம அலம்பணும் பார்த்தீங்கன்னா என்ன சனிக்கிழமை ஒர்த்தே கிடையாது. பன்னெண்டு தினாறு மாதத்துக்கு நாலு வாட்டி அலம்பணும், ஒர்த்தே கிடையாதுங்க. நான் கண்ணாடியில் வந்து இந்த பாருங்க, நான் கண்ணாடியை வந்து துடைக்கும் போது கூட நமக்கு வந்து அந்த கோடு கோடு இல்லாமல் வந்து கண்ணாடியில் கரெக்டாக துடைச்சிருவோம். கரெக்டாக இது மேட்ச் பண்ணி கரெக்டாக துணியை வச்சு கரெக்டாக துடைச்சிருவோம். பட் இவங்க துடைக்கிறாங்க அவ்வளோ ஃப்ரெண்டு கண்ணாடியெலாம் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு நேராக போகிறேன், அவ்வளோ கோடு கண்ணே தெரிய மாட்டுது, மறைக்குது. என்னதான் துடைக்கிறாங்க, நமக்கு அது பிரச்சனை. அதான் சொல்கிறேன், நமக்கு என்ன பிரச்சனை, அவங்க அரபி ஓனர் காசு கொடுக்குறாரு, நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், நமக்கு வந்து வேலை கம்மி. என்ன பண்ணுறோம், இன்னைக்கு சும்மா வெறும் துணியை போட்டு இப்படி லைட்டாக தொடச்சி விட்டுட்டு நாளைக்கு நாளைக்கு விட்டுருவோம். நாளைக்கு விட்டுட்டு திரும்பி நாளானைக்கு அதேமாரி நம்ம துணியை போட்டு தொடச்சி விட்டு ஒரு ஒரு நாள் மாற்றி மாற்றி நம்ம துணியை போட்டு தொடச்சிட்டோம்னு வச்சிங்களா, திரும்பி அடுத்த சனிக்கிழமை போய்ட்டு அவங்ககிட்ட வண்டியை கொடுத்தா திரும்பி அவங்க நல்லா அலம்பி கொடுத்துருவாங்க. இது நமக்கு இப்போ உதவுதோ இல்லையோ, ஆனால் மழை டயத்தில் நமக்கு நல்லா உதவுங்க. ஏன்னா மழை டயத்தில் நம்மளால் வண்டி அலம்பி மாழவே மழை இது. அப்போ வந்து மழை பெஞ்சாலும் நமக்கு எவ்வளோ தான் சேராக இருந்தாலும் நான் அலம்பவே மாட்டேன். அப்படியே விட்டுட்டு என்றைக்கு நமக்கு சனிக்கிழமை போது அங்கே வண்டி விட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி இப்படி அலம்பி விட்டு நம்ம பிளானை முடிச்சிருப்பேன். நமக்கு கொஞ்சம் ஈஸியாக போயிட்டு. சின்ன வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. சின்ன வண்டி அப்படியே தான் கிடக்கும். வாரத்துக்கு ஒரே வாட்டி தான் அலம்புவேன். அது ஏன்னா வேறு யாரும் ஓட்ட மாட்டாங்க, நான் மட்டும் தானே ஓட்டுவேன். அதனால் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அரபி கார் ஓனர் காரையும் நான் அலம்பவே மாட்டேன். ஏன்னா அது வந்து அவங்க கவர்மெண்ட்டில் கொடுக்குற கவர்மெண்ட் வண்டிங்கும்போது அங்கே அலம்பிப்பாங்க. இங்கே அவர் வேலை பார்க்குற இடத்துல வந்து அலம்பி தொடச்சி விட்டுருவாங்க. நான் சும்மா காலையில் என்ன பண்ணுவேன், வெளியில் எஞ்சி போனதுன்னா பனி மட்டும் பேஞ்சிருக்கும், வெளில இப்போ பனி பெய்யுதுல, அதனால் முன்னாடி கண்ணாடியை மட்டும் லைட்டாக அப்படியே தொடச்சி விட்டுருவேன். இருங்க அந்த வண்டியை மட்டும் அப்படியே தொடச்சி விட்டுட்டு குளிச்சுட்டு காலை சாப்பாட்டில் வந்து உங்களை கண்டினியூ பண்ணுறேன். திருவந்தர் குளிச்சுட்டு வந்துட்டேன். வாங்க காலை சாப்பாடை சாப்பிடுவோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று இருபது ஆகிட்டுங்க. நான் முன்னாடியே வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். அண்ணங்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தாலும் ரொம்ப லேட். இன்றைக்கி சாப்பாடு என்ன வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஜிலோ, அப்புறம் நம்ம காலையில் குப்பூஸ் வாங்கிட்டு இருந்தோம்லங்க, அந்த குப்பூஸ் தான். இருங்க அப்படியே இதை சாப்பிட்டுட்டு ஸ்கூல் போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். திருவேந்தர் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணுக்கு காலையில் வந்து அவங்க ஸ்கூலில் வந்து டீச்சர் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. மேடம் காலையில் உள்ளே எடுத்து வைக்க சொன்னாங்க, மறந்துட்டேன். வாங்க இதை உள்ளே கொண்டு ஹவுஸ்மேட் கொண்டு கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு போகணும். ரெண்டு பசங்களை அழைச்சி கொண்டு வந்து விட்டுட்டேன். அடுத்தது மேடத்தோட ஸ்கூலுக்கு போகிறேன். கண்டிப்பாக
இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட ஸ்கூலுக்கு தான் போகிறேன். இந்த மேடம் பண்ணின ஒரு வேலை அப்படிங்கிறதுனால ஒரு வேலை பண்ணிட்டாங்க, அதனால நான் தினைக்கும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பொண்ணு இருக்குல்லங்க, அதுக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு முடியும் நான் அழைச்சிக்கிட்டு மேடத்தோட ஸ்கூலுக்கு வந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்து பன்னெண்டரை மணிக்கு முடியும் நான் வெயிட் பண்ணி அங்கே இருந்து அழைச்சிப்பேன். நான் எப்போதும் என்ன பண்ணுவேன், அழைச்சிட்டு வந்துட்டு அந்த பொண்ணு நம்ம என்ன கூட என் கூட இல்லை ஹவுஸ்மேட் கூட அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து விளாண்டுக்கிட்டு அப்படியே இருக்கும். நான் கரெக்டாக ஒரு பன்னெண்டு இருபத்தி ஏழுக்கெலாம் ஸ்கூலுக்கு உள்ளே போயிட்டு அந்த இன்னொரு பொண்ணு மேடத்தோட ஸ்கூலில் படிக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணை வண்டிக்கு அழைச்சிக்கிட்டு திரும்பி ரெண்டு பேரும் அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுருவேன். இப்படி தாங்க நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மேடம் என்ன பண்ணாங்க, ஒரு வேளை ஃபோன் அடித்து வேந்தன் பையன் வந்து பொண்ணை ஸ்கூல் உள்ளே கொண்டு வந்து என்கிட்ட கொண்டு விட்டுட்டு போனாங்க. நானும் கொண்டு ஒரு நாள் விட்டேங்க. அது அதோட முடிஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு தான் எனக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சிட்டு. மேடம் ஒரு நாள் அதுமாரி பண்ணிட்டாங்க. நானும் அழைச்சி கொண்டு வெளில விட்டு உள்ளே கொண்டு விட்டுட்டேன்னா திரும்பி மறுநாள் மேடம் எனக்கு ஃபோன் அடிக்கலை. ஆனால் இந்த பொண்ணு நான் ஸ்கூல் உள்ள அழைக்க போகிறேன்னே, அழைக்க உள்ள ஸ்கூல் உள்ளே போகும்போதே என்ன சொல்லுது, வேந்தன் நான் அம்மா கிட்ட போனேன், என்னை கொண்டு அம்மா கொண்டு ஸ்கூல் உள்ளே கொண்டு விட்டுரு அப்படி அப்படின்னு சொல்லுது. நான் இங்கே வந்துட்டு மேடத்துக்கு ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஐயோ இது என்னான்ட்டு நானும் உங்கள் அம்மா ஃபோன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு பயங்கரம் அழுவுதுங்க. எனக்கு எனக்கு இதே பிரச்சனை. நானும் அடிக்கடி ஃபோன் அடிப்பேன், அவங்க மேடம் அவங்க அம்மா எடுக்கவே மாட்டாங்க. இவங்க பண்ண ஒரு வேலை அப்படிங்கிறதுனால தினைக்கு நான் அவஸ்தை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அழைச்சிட்டு போய் உட்காடுறேன்னா திரும்பி பன்னெண்டு இருபத்தி ஏழுக்கு நான் வண்டி விட்டு இறங்கி இன்னொரு அந்த பொண்ணை அழைக்க போகும்போது என்ன பண்ணிவிடுவேன், இந்த பொண்ணை கையோட கூப்பிட்டு போயிடுவேன். வா நான் உன்னை அழைச்சிட்டு போகிறேன் என் கூட, உங்கள் அம்மா இருந்தால் நீ உங்கள் அம்மா உங்கள் அம்மா கூட போயிட்டே உள்ள, இல்லைன்னா திரும்பி உங்கள் அக்காவை அழைச்சிக்கிட்டு திரும்பி உன்னை அழைச்சி கொண்டு வீட்டிலே கொண்டு விட்டுருவன்ட்டு தேனைக்கு இப்படி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரு நாள் அவங்க பட்ட பண்ணிட்டு போயிட்டாங்க. தினைக்கு இப்போ யார் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்குது, நம்ம தாங்க அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். போகக்கூடாதுன்னு சொல்லணும்னு வச்சுங்க, அவ்வளோதான். செம அழுவு அழுவுங்க, வண்டியை ஓட்ட முடியாது, ஸ்டேரிங்கை பிடிச்சி திருப்போம், அதை பண்ணும் இதை பண்ணும், ஐயோ ஒன்றுமே பண்ண முடியாது. வாங்க பார்த்துப்போம். இப்போ மேடத்தையும் மேடத்தை அழைச்சிக்கிட்டு பையனோட பொண்ணோட ஸ்கூலுக்கு போயிட்டு அழைச்சிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு மத்தியானம் சாப்பாட்டை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க.
த்ரீவெந்தர் ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. கிச்சனில் போயிட்டு மத்தியான சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணி ஆகுது. வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடு மத்தியானம் வந்திருக்குன்ட்டு பார்ப்போம்.
திரிவேந்தர் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரியாணி. எங்கே பாருங்க, ப்ரான் ம் ப்ரான் பிரியாணி. அது கூட சின்ன சின்ன உருளைக்கிழங்கும் கறி மாரி வெவிச்சு நல்லா வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. வாங்க இதை ஃபுல்லாக அப்படியே நாக் அவுட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு நான் சாயந்தரம் என்ன வேலை இருக்குன்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பையனோட ஸ்கூலுக்கு தான் போகிறேன். அவனை ஒரு மூன்றரை மணிக்கெலாம் கொண்டு ஸ்கூலில் கொண்டு அழைச்சி கொண்டு விட்டுட்டாங்க. அஞ்சு திரும்பி அஞ்சரை மணிக்கெலாம் முடியும்னு சொன்னான். பட் ஆனால் அவன் எப்படியும் ஆறு மணிக்கு தான் வருவான். ஏன்னா குளிர் ஸ்டார்ட் ஆகிட்டல, அதனால் எப்படியும் அவன் வேர்க்காது, பொறுமையாக ஃபுட்பால்லாம் விளாண்டு பொறுமையாக தான் வருவான். அதனால் இப்போ நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு டீயை போடுவோம். இப்போலாம் டீலாம் அதிகமாக குடிக்கிறது நிப்பாட்டிட்டேன். இப்போதைக்கு போயிட்டு ஒரு டீயை மட்டும் குடிப்போம்.
சாய்
திருவனந்தபுரம் இப்போ வந்து நம்ம டீ கடைக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் ஒரு டீயை குடிப்போம். ஏன்னா என்னன்னே தெரில, மணி வந்து இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா மணி வந்து இப்போ அஞ்சு இருபது ஆகிட்டு அவன் வந்து நமக்கு வந்து அஞ்சரைக்கு வர சொல்லலாம் போதே சொல்லிட்டான். அவன் அஞ்சரை இல்லை ஃபைவ் ஃபோர்ட்டி ஃபைவ் ஆர்வ கோளாறாக சொன்னப்பயே அவன் கண்டிப்பாக லேட்டாக தான் வருவான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நேற்றே அவன் அஞ்சரை ம அஞ்சரை மணிக்கு வர சொன்னான். அவங்க அம்மாவும் அஞ்சரை மணிக்கு முடியும்னு சொன்னாங்க. பட் அவன் வந்தது ஆறே காலுக்கு தான் வந்தான். அதுவும் இல்லாமல் அப்புறம் டீ கடையிலேருந்து நிப்பாட்டி சாண்ட்விட்ச் வாங்குறதுக்கு ஆர்டர் பண்ணி அது ஒரு கால் மணி நேரம் ஆகிட்டுங்க. ஐயோ தலைவலி ஆகிட்டு. வாங்க ஒரு டீயை மட்டும் இப்படியே குடிச்சிட்டு
Thank you. Tea அப்படியே குடிச்சிட்டு அப்படியே பையனோட ஸ்கூலுக்கு போவோம். பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டு பார்ப்போம். ஏன்னா இப்போலாம் டீலாம் வந்து கம்மியாக தான் குடிக்கிறேன். காலையிலே ஒரு டீ குடித்தேன், அதுக்கப்புறம் நைட்டு இப்போ இப்போ தான் ஒரு டீ குடிக்கிறேன். அவ்வளோதாங்க. என்னென்னு பாருங்க, இப்போலாம் ரொம்ப சீக்கிரமாக இருட்டி போயிடுதுங்க. ஏன்னா இன்னுமா அப்படி தான் இருக்கும். இன்னும் போக போக சீக்கிரம் இருட்டி போய்டும். ஃபஸ்ட்டு நம்ம ஓனர்கிட்ட சொல்லி சொற்று வாங்கணுங்க. என்ன ஆ என்ன அது பிஸ்கட்டா? பிஸ்கட் வேணுமாங்க, சாப்பிட்றீங்களா? சரி வாங்க, பையனோட ஸ்கூலில் போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். வேந்தர் மேடம் ஃபோன் அடிச்சிட்டாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டேன்னு கேட்டாங்க. நான் ஸ்கூலில் தான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் என்ன, நான் ஸ்கூலுக்கு போவே இல்லைப்பா, டீ குடிச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். வரமாட்டான் எப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் பொறுமையாக தான் போகிறேன். என்னன்னு தெரில, மேடம் எங்கேயாவது இன்றைக்கி வெளியில் போகிறாங்களான்னு தெரில. ரொம்ப நாள் மேடம் வெளியில் எங்கேயும் போகல. ஏன் வெளியில் போகணுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் டயத்தில் அதிகமாக வெளில போக மாட்டாங்க. ஏன்னா இப்போ இவனை சாயந்தரம் நம்ம எடுத்து விடுறோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஸ்பெஷல் கிளாஸு, அப்புறம் வந்து மேடம் டீச்சர் அப்படிங்கிறதுனால மூணு பசங்களுக்கு நான் நாலு பசங்களுக்கும் சொல்லி கொடுப்பாங்க வீட்டுள்ள. அப்படிங்கிறதுனால அதிகமாக போக மாட்டாங்க. அதே ஸ்கூல்லாம் இல்லைன்னு வச்சிங்கன்னா மேடம் அதிகமாக அவங்க அம்மா வீட்டுக்கு அவங்க அக்கா வீட்டுக்கு பார்ட்டி கிட்டின்னு போவாங்க அதிகமாக. இப்போ ஸ்கூல் இருக்கிறதுனால எப்படி நமக்கு வந்து இன்னொரு டூ வீக்ஸ் தாங்க, டூ வீக்ஸ் ஸ்கூல் முடிஞ்சிட்டு அப்புறம் நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு இருபது நாள் வரைக்கும் நமக்கு வெக்கேஷன் ஸ்கூல் லீவு தான். அது அப்போ வந்து வேலைகள் நிறையா இருக்கும். வாங்க இப்போ பையனோட ஸ்கூலுக்கு போய்ட்டு அழைச்சிக்கிட்டு அப்படியே வீட்டில் கொண்டு அழைச்சி கொண்டு வந்து விட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
திருவேந்தர் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய காரை எடுத்து வெளில ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு வெளில நிற்கிறேன். ஓனர் கூப்பிட்டு மேடம் வெளில போகிறாங்கன்ட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னார். எனக்கு தெரிஞ்சு மேடம் ரொம்ப நாள் கழிச்சு வெளியில் போகிறாங்க. ரொம்ப நாள் ஆகிட்டுங்க, ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிட்டுங்க மேடம் வெளியில் போய். பரவாயில்ல, எங்கே போகிறாங்கன்ட்டு அப்புறம் அங்கே போயிட்டு அப்படியே அழைச்சி கொண்டு விட்டுட்டு கண்டினியூ.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரஃபா ஓஎஸ் மாடலை கொண்டாந்து மேடத்தை இறக்கி விட்டு வண்டியை பார்க் பண்ணிவிட்டு வண்டி ஓரமாக அப்படியே வந்து நிற்கிறேன். பட் நான் உள்ளே போகலாம், உள்ளே போனால் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைங்க. ஏங்க நம்ம உள்ளே போய்கிட்டு, நம்ம இது வரைக்கும் உள்ளெல்லாம் போனதே கிடையாது. இப்போ ஒரு மேடத்தை ஒரு இடத்துல நம்ம வந்து இப்போ இறக்கி விட்றேன்னு வச்சிங்களா, நான் வந்து உள்ளே போக மாட்டேன். உள்ளே போனால் வந்து என்னை வந்து யாரும் கேள்வியெலாம் யாரும் கேட்க மாட்டாங்க. பட்டு அந்த வேலையே நான் வச்சுக்க மாட்டேன். இப்போ வந்து மேடத்தை ஒரு இடத்துல நான் இறக்கி விட்றேன்னு வச்சிங்களா, அதோடய நான் முடிச்சுப்பேன். அவங்கள எங்கே நான் இறக்கி விட்றேனோ அவங்க பின்னாடி நான் போக மாட்டேன். அவங்க அவங்க போகிற இடத்துக்கு அந்த இடத்துக்குள்ளே நான் போகவே மாட்டேன். நான் வந்து என்ன பண்ணுவேன், வெளியில் வேணால் வண்டியை போட்டு உட்காந்துருப்பேன், இல்லை பக்கத்தில் டீ கடை இருந்தால் போய் டீயை குடிச்சுன்னு நிற்பனே தவிர அவங்க ஒரு இடத்துல இறக்கி விட்றேன்னா அந்த இடத்துக்குள்ளே நான் போகவே மாட்டேன். அது போகாத வரைக்கும் நமக்கு நல்லதுங்க. அது போகணுன்னு வச்சிங்களா சில பல பிரச்சனைகள் அப்புறம் வரும், அது நமக்கு வேண்டாம். அதனால் இப்போ எதாவது ஜாமான் வாங்கி கூப்பிட்டாங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு ஜாமான்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டு திரும்பி காரில் வச்சுட்டு திரும்பி வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருவேன். திரும்பி அவங்களும் அவங்கள மாலை எதுலேயும் எங்கே இறக்கி விட்டாலும் சரி, அவங்க இறக்கி விட்டேன்னா அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன். இதுக்கப்புறமும் போக மாட்டேன். ஏன்னா அதுதான் நமக்கு நல்லது நல்லது நல்லது.
சாயந்தரம் நம்ம பையன் ஸ்கூலுக்கு பையனை அழைக்க போனோம்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்குங்க. அங்கே வந்து சாயந்தர டயத்தில் வந்து பார்க்கிங் கிடைக்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது சாயந்தர டயத்தில் தான் அவங்க காலேஜ், அந்த காலேஜ் ஓப்பன் போயிருக்கு, ஃபுல் டிராஃபிக்காக இருக்கும், அதோட பார்க்கிங் கிடைக்காது. நான் சாயந்தரமாக பையனை அழைக்க போகிறதுக்கு என்ன பண்ணேன், ஒரு நூறு மீட்டர்லாம் இருக்காதுங்க, அதுக்கு ரொம்ப கம்மி தாங்க. ஒரு மண் ஏற்ற மாதிரி இருந்துச்சு. அதில் வண்டியை போட்டு நான் மட்டும் பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டு, நான் இப்போ என்னதான் நான் எப்போதுமே சரி அவனோட ஸ்கூலுக்கு போனேன்னாவே என் மேலே குறை இல்லாமல் நான் என்ன பண்ணிவிடுவேன், வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிவிடுவேன். அதுக்கப்புறம் அவன் பத்து நிமிஷமாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவன் அவன் சொல்லிக்கிட்டு நம்ம வெயிட் பண்ணிப்போம், அது நம்ம பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் அது அவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்குள்ள பிரச்சனை, நமக்கு தெரியாது. அப்படின்னால நான் போயிட்டு வந்துடுறேன் வந்துட்டேன் அப்படின்னு போயிட்டு உள்ளே போய் சொல்லிட்டேன். அப்போ என்ன பண்ணா விளாண்டுக்கிட்டே இருந்தாலும் நானும் கொஞ்சம் நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நின்னேன். அதுக்குள்ளே அங்கே சார் வந்து என்ன பண்ணிட்டாரு, எல்லாம் எல்லாம் ரோ பர்றா எல்லாரும் வெளில போக சொல்லிட்டாரு. போங்க வெளில வெளில போங்க, எல்லாம் வண்டி நிற்கிது, எல்லாம் வீட்டுக்கு போங்கன்ட்டு சார் கத்திட்டு கிடந்தார்ல. சரி ஒருத்தர் நம்மளுக்கு கை இவனோட கையோட அப்படி வண்டியை கூட்டிகிட்டு போய்ட்டுன்ட்டு நானும் அழைச்சிட்டு வெளில வரேங்க. கூட்டிகிட்டு பக்கத்துலேயே வண்டி எங்கன்னு கேட்டால் அங்கே நிற்கிதுன்னா, வண்டி இங்கே போட வேண்டியதான் கேட்டான். நான் சொல்லிட்டேன் இங்கே வரும்போது பார்க்கிங் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ பார்க்கிங் இருக்குன்னா அதுக்கு ஒரே வார்த்தை சொன்னேன், எதுவுமே சொல்லுங்க. ஆதி இந்த பாபா பார்க்கிங் மாஃபி அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். இது வந்து உங்கள் அப்பா பார்க்கிங் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அதுக்கப்புறம் நான் எதுவுமே பேசலை. நேராக வண்டிக்கு வந்து அழைச்சி கொண்டு வீட்டில் விட்டுட்டேங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு பார்க்கிங் என்னமோ ஏன் அவங்க அப்பா என்னமோ அங்கே பார்க்கிங் என்னமோ அதை வாங்கி வச்சிருக்க மாதிரி பார்க்கிங் அவன் அவன் வரும்போது இருந்துச்சுன்னா அங்கே பார்க்கிங் ஆல்ரெடி இருந்துக்கிட்டே இருக்குமாங்க. யாராவது நீங்களே நினச்சி பாருங்க, யாராவது இப்போ ஒரு நம்ம வீடு இருக்குது, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பார்க்கிங் இருந்துன்னா வீட்டுக்கிட்ட எதுக்க போட்டுட்டு தான் உள்ளே போவான். இல்லை பார்க்கிங் இங்கே ஃபுல்லாக தான் கிடக்கு, பரவாயில்ல இந்த இடத்துல போட வேண்டாம், ஒரு அரை நூறு மீட்டருக்கு அண்டானே போட்டு நடந்து வீட்டுக்கு வருன்ட்டு வந்து வருவாங்களா? என்னங்க நான் பண்ணுறது, என்ன இவன்ட்டு என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கு தான் நீங்கள் நான் எதுவுமே சொல்லல. அவன் வாயை மூடிட்டான். இது ஒன்றும் உங்கள் அப்பா பார்க்கிங் கிடையாது சொல்லிட்டான், வாயை மூடிட்டான். அவனுக்கு இதாங்க பதில். அவனுக்கு நான் நானும் அவனுக்கு எப்பட்றா ஒரு நாள் ரிவீட் அடிக்கணும்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுக்கு அவனுக்கு அதான் பதில். இதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி ஒரு போட போட்டோம்னு வச்சிங்களா செவனேன்னு இருப்பான். அதனால தான் நீங்கள் போட்டு விட்டேன். தலைவன் கம்முன்னு அதுக்கு ஒரு வாயை மூடிட்டு போயிட்டான். அப்புறம் நேராக வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் தான் ஓனர் ஃபோன் அடிச்சு அப்புறம் மேடம் வெளில போகிறாங்கன்ட்டு கூப்பிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண சொன்னார். பார்த்துப்போம், இப்போ இங்கே தான் மேடத்தை விட்டுட்டு நிற்கிறேன். பார்த்துப்போம் மேடம் எங்கே திரும்பி வீட்டுக்கு போ வீட்டுக்கு தான் போவாங்க. அதுக்கப்புறம் இங்கே போக மாட்டாங்க. அப்புறம் அங்கே விட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறாங்க. ஒன்றும் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னே புரியல எனக்கு.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டு தாங்க இருக்கும். நம்ம டீ குடிக்க வருவோம்ல, அது பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும்ல, அங்கே தாங்க வரும். எப்போதும் இங்கே வரமாட்டாங்க. கேரி ஃபோர்
நம்ம வீட்டு பக்கத்தில் கேரி ஃபோர் இருக்குல்ல, அங்கே தான் எது ஜாமான் வாங்கினாலும் அவங்க போவாங்க. அங்கே தான் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே, அதனால் அங்கே நம்ம போக முடியாது. இன்னுமே அங்கே வந்து ராமிஸ் வருங்க, அதுக்கப்புறம் திறந்தால் தான் மேடம் அதுக்குள்ளே போவாங்க. அது வரைக்கும் அங்கே போக மாட்டாங்க. அங்கே ஓஎஸ் மாலில் என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணுக்கு இது ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சின்ன பொண்ணுக்கு தான் எல்லா எல்லா ட்ரெஸ்ஸுமே சின்ன சின்னதாக இருக்குது. சின்ன பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க பேருக்கு. அப்புறம் இங்கேருந்து மேடத்தை கொண்டு வீட்டில் விட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. திருவேந்திர இப்போ எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா மேடம் ஜா மேடம் நான் கொண்டு வீட்டில் விட்டுட்டு ஆனியன் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. வாங்க ஒரு கேஸ் ஆனியன் மட்டும் எடுத்துகிட்டு போவோம். ம் சட்டா ஒரு ஆனியன். இந்த நமக்கு ஒரு பச்சை மிளகா வாங்கிக்கோங்க. ரொம்ப செட் ஆக மாட்டேது சாப்பிடாதனால நமக்கு ஒரு பச்சை மிளகா மட்டும் வாங்கிக்கோ. வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு ஒரு வாரத்து பத்து நாளைக்கு அப்படியே இதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஓட்டிப்போம். வாங்க வாங்க வாங்க.
ஒரு நமக்கு ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேடத்துக்கு ஒரு ஆனியன் எடுத்து வச்சு வாங்க மேடத்துக்கு வண்டி கொடுத்துட்டு வரும்.
ஆனியன்லாம் வாங்கி கொண்டு வந்து கிச்சனில் கொண்டு வச்சுட்டேன். அப்புறம் நமக்கு வாங்கிட்டு வந்த பச்சை மிளகாவை இதை வச்சு ஒரு பத்து நாள் ஓட்டிக்கலாங்க. நான் அடிக்கடி வாங்குவேன் பச்சை மிளகா நம்ம சைடில், ஏன்னா இவங்க சாப்பாட்டில் வந்து நமக்கு உரப்பெல்லாம் இருக்காதுல்ல. அதனால் இப்போ போகும்போதெல்லாம் பச்சை மிளகா வாங்கி பிரிட்ஜில் பிரிட்ஜில் வச்சுக்கிட்டேன்னா நமக்கு அடிக்கடி யூஸ் ஆகும். அதனால் வாங்கி வச்சுருக்கேன். பிரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு சேனல் வாக்கிங் தான் போகிறோம். ஒன்று கிடச்சிருக்கு பாருங்கள். என்னது இது காமி? என்னங்க லைட் எரியுதே? இங்கே பாருங்க, லைட் எரியுது பாரு,
வேறு
லைட் எரியுது. சார்ஜர் போகிறதுலாம் இருக்குது பற்றி என்ன? ஏ இது ஸ்ப்ரேயர் இல்லை, கொசுக்கு.
മറ്റേ ഇത് കൊசுക്കല്ല, എന്താ இது இருக்கு இல்லையா,
ஆ இது செண்டு கிடையாதுங்க, வேற என்னமா வண்டிக்கு முன்னாடி வைக்கிறது எதுவுங்க அது.
ஸ்மெல்லு வருது இல்லையா, ஸ்மெல்லு வருது இல்லையா, அது.
ஆ ஆமாம், வண்டிக்கு டேஷ் போட்டுக்கிட்டு ஸ்மால் வரும்ல, அது இருக்குது. அது என்னமோ பார்க்குறோம், பாம்பு மாதிரி லைட்டெல்லாம் வேறு எரியுது. சரி வாங்க, அவ்வளோதாங்க. அப்புறம் இன்றைக்கி வேலை அப்படியே டீ கடைக்கு போய்ட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வீட்டுக்கு வர வேண்டியதான். சாப்பாடு நான் எடுத்து கொண்டாந்து வச்சுட்டேன். இப்போ கிச்சனுக்கு ஆனியன் வைக்க போனேன்னா காலை இது நைட்டு சாப்பாடு எடுத்து கொண்டாந்து வச்சுட்டேன். குப்பூசும் முட்டையும் வந்துருக்கு. போயிட்டு அதை சாப்பிட்டுட்டு கச்சரெல்லாம் எடுத்து போட்டு போயிட்டு தூங்க வேண்டியதான். வீடியோ சாப்பாடு போட்டு லைக் போட்டு நாளைக்கு சந்திப்பாங்க.